டிசம்பர் 26, 2004. இன்னையோட 19 வருஷம் ஆயிருச்சு. ஆனால் இப்போ வர மறக்க முடியாத ஒரு துயரமான சம்பவம் நடந்த நாள் அன்னைக்கு. என்னது அப்படின்னு பார்த்தா சுனாமி. இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய சுமத்ரா தீவுகளில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால உலகத்தில் பல நாடுகளில் இந்த சுனாமி பேரலை வந்தது. அதில் நம்ம இந்தியாவும் அளவுக்கு அதிகமாக பாதிச்சது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை, நாகப்பட்டினம், கடலூர், கன்னியாகுமரி இந்த பகுதிகள் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டு எக்கச்சக்க மக்களும் உயிரிழந்தாங்க. ஸோ இன்ன வரை நம்மளால் மறக்க முடியாத ஒரு துயரமான சம்பவம் நடந்த நாள் அன்னைக்கு. நான் வந்து ஒரு கடற்கரை கிராமத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால சுனாமி ஏற்பட்ட போது எனக்குண்டான அனுபவத்தையும் இப்போ வர நான் வந்து வெளியே எங்கேயாவது போனேன்னா எங்கள் ஊர் கடற்கரை கிராமம் அப்படின்னு நான் சொன்ன உடனே அடுத்து அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சுனாமி வரும்பொழுது நீங்கள் எங்கே இருந்தீங்க, சுனாமி உங்களை எதுவும் பெருசாக தாக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. சுனாமி வரும்போது இப்போ நான் எந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கனோ இதே இடத்துல தான் அன்னைக்கும் நின்றுக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு எனக்கு வயசு வந்து 10, 5ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். எப்பவும் போல் கிறிஸ்மஸை கொண்டாடிட்டு அடுத்த நாள் ஊரில் உள்ள எல்லாருமே கடலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கடலுக்கு போனதுக்கு பின்னாடி ஊரில் யார் இருப்போம்னா பெண்களும் குழந்தைகளும் மட்டும்தான் இருப்பாங்க. வீட்டில் உள்ள பெரிய ஆட்கள், ஆம்பளைகள் எல்லாருமே கடலுக்கு போயிட்டாங்க. அவங்க கடலுக்கு போனதுக்கு பின்னாடி நியூஸில் இந்த தகவலை நாங்கள் வந்து கேள்விப்படுறோம். அதாவது இந்த மாதிரி சுனாமி அப்படின்னு ஒரு பேரலை வந்து கடற்கரை கிராமங்கள் எல்லாத்தையுமே அழித்து எக்கச்சக்க மக்கள் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸை நாங்கள் கேள்விப்படுறோம். கேள்விப்பட்டுட்டு ஒட்டு மொத்தமாக, ஏன்னா இப்போதைக்கு ஊரில் இருக்கக்கூடியது பெண்களும் குழந்தைகளும் மட்டும்தான் இருக்கும். ஊரில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுமே கடலுக்கு போயிட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்த எங்கள் கிராமமே அப்படியே கடற்கரைக்கு வருது. கடற்கரைக்கு வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க, அழுது புலம்புறாங்க. கடலுக்கு போனவங்க நல்லபடியாக திரும்பி வரணும்னு ரொம்ப நேரம் நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன்னா நியூஸில் எக்கச்சக்க மக்கள் இறந்ததை காட்டுறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து எப்பவும் போல் அவங்க கடலுக்கு போயிட்டு வர்ற டைமிங்கில் ஒரு ஒரு படகாக வர ஆரம்பிக்குது. முதல் படகை பார்த்த உடனேயே எல்லாருக்கும் ஆனந்தம். அடுத்து வரிசையாக எல்லா படகுகளுமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கடலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது. நாங்கள் எல்லாருமே கடற்கரை ஓரத்தில் இருந்தது, எதனால் இப்படி எல்லாருமே இருக்கீங்கன்னு. கடல் மேலே அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே தெரியலையாம். அப்போ எங்கள் ஊரில் எந்த பாதிப்பும் இல்லையான்னு கேட்டால் எங்கள் ஊரில் பாதிப்பு இருந்தது. இப்போ தெரிகிற இந்த கடல் பேரலைலாம் எங்களுக்கு ஒன்றும் வரல. அதற்கு பதிலாக கடல் அப்படியே உள்வாங்கிருச்சு. உள்வாங்கிருச்சு அப்படின்னா இப்போ இந்த ஒரு சில படகுகள் தெரியுதுல, இதே மாதிரி படகுகள் வந்து எங்கள் கடற்கரை ஓரத்தில் நின்றுட்டு இருந்தது. கடல் அப்படியே உள்வாங்கி தண்ணியில் நின்றுட்டு இருந்த இந்த படகுகள் அப்படியே தரையில் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த படகுகள் இப்படி தரையில் நிற்க ஆரம்பித்த உடனே நாங்கள் சின்ன பசங்க தான், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நாங்கள் இந்த கடல் இருந்த இடத்துல அப்படியே நடந்து போகிறோம். நடந்து போய் அந்த கடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நத்தைகள் அது எல்லாமே தரையில் தெரியுது. அதெல்லாம் எடுத்து விளாண்டுட்டு இருந்தோம். கரையில் தான் எங்கள் அம்மா, பெண்கள் எல்லாருமே உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லபடியாக போனவங்க எல்லாருமே திரும்பி வந்துட்டாங்க.
அதற்கு மேலே கடலுக்கு போகாமல் இருந்த ஒரு சில படகுகள் தண்ணியில் நிற்கிறதுக்கு பதிலாக தரையில் நின்று சேதாரமாகுச்சு. கடல் உள்வாங்கினதுக்கு அப்புறமா இந்த கடல் அலைகள் மறுபடியும் அப்படியே வர ஆரம்பிச்சது. ஆனால் இது பேர் அலையாக வராமல் அப்படியே கடல் வந்து ஊரை நோக்கி அப்படியே முன்னே வந்தது. ஆனால் எங்கள் ஊரில் ஒரு நல்ல விஷயம், அந்த கடல் அலை அடிக்கிற இடத்துல மிகப்பெரிய மேடு இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 20-30 அடி மேடு இருக்கும். அந்த மேட்டை தாண்டி தான் கடல் அலை ஊருக்குள்ளே வரணும். கரெக்டாக அந்த மேடு வர கடல் அலைகள் வந்தது. அதற்கு மேலே கடல் அலை நல்ல வேளை வரல. ஒருவேளை அந்த மேட்டை இந்த கடல் அலைகள் தாண்டி இருந்துச்சு அப்படின்னா அது அப்படியே ஊருக்குள்ளே வந்து மிகப்பெரிய அழிவுகள் எங்கள் ஊருக்கும் நடந்திருக்கும். இயற்கையிலேயே கடலுக்கும் எங்கள் ஊருக்கும் நடுவில் மிகப்பெரிய மேடு இருந்ததுனால அந்த மேட்டை தாண்டி கடல் வரலை. மற்றபடி உயிரிழப்புகள் எங்கள் ஊரில் எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு சில பேரினுடைய அந்த போட் படகுகள் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. எங்கள் ஊரில் இந்த சுனாமி பேரலை ஏற்படாமல் இருந்ததுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, சுனாமியினுடைய ஆரம்பமான அந்த இந்தோனேஷியா சுமத்ரா தீவுகளில் இருந்து நம்ம ராமேஸ்வரம் பகுதியை நோக்கி அந்த பேரலை வரும்பொழுது இந்தோனேஷியா தீவுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் நடுவில் ஸ்ரீலங்கா இருந்தது. இதனால் இந்த இலங்கைக்கு பாதிப்புகள் அதிகமாக இருந்ததே தவிர இலங்கைக்கு நேர பின்னாடி இருந்த எங்கள் ஊரில் பேரலை வரல. அதற்கு பதிலாக கடல் வந்து உள்வாங்குச்சு. சுனாமி வந்து இன்னையோட 19 வருஷம் ஆயிருச்சு. இப்போ வர இந்த சுனாமி தினத்தை அன்னைக்கு எங்கள் ஊரில் மட்டும் இல்லை, பெரும்பாலான மீனவ கிராமங்களில் யாருமே கடலுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா இந்த சுனாமி தினத்தை நினைவு கூர்ற விதமாக சுனாமி தினத்தில் நிறைய பேர் வந்து உயிரிழந்தாங்க. அவங்களுக்கு அந்த அஞ்சலி செலுத்துகிற விதமாக ஒவ்வொரு வருஷமும் இந்த டிசம்பர் 26ஆம் தேதி எங்கள் ஊரில் கடலுக்கு போகாமல் அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துகிற விதமாக ஒட்டுமொத்த ஊர் மக்களுமே அப்படி கடற்கரைக்கு வருவாங்க. கடற்கரையில் வந்து கால் நனைச்சிட்டு அவங்கவுங்க ஒரு ப்ரேயர் பண்ணிட்டும் போவாங்க. இந்த சுனாமி தினத்தன்னைக்கு நம்ம நினைக்கிறது என்னென்னா, இதே மாதிரி இன்னொரு சம்பவம் எப்போவுமே நடக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சுனாமினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறது தான்.